அவருடைய தம்பி தான் நந்தாபிரியசாமின்னு எனக்கு தெரியாது ஸோ பிரியசாமியை முதல் முதல்ல சந்தித்தது வந்து இந்த கலசா டப்பிங் திட்டத்தில் நான் ஒரு படம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் கீழே கூட நந்தா பிரியசாமி மேலே கல்லூரியின் கதை மிக்சியில் இருந்தார் மிக்சியில் இருந்தவர் கீழே வந்து யுவன் கிட்ட பேசிட்டு போகும்போது சாமிக்கு மேலே வந்து பாருங்கள் அப்படின்னாரு போய் மேலே போய் பார்த்தேன் அந்த இன்டூர் பிளாக் சீக்வன்ஸு கான்சு அது ஒரு ரெயின் எஃபெக்ட் தான் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு எஃபெக்ட்ஸ்லாம் போட்டு நல்லா இருக்குது ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது அந்த காலேஜ் டவரு அந்த டாப் ஆங்கிள் அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது டேக்கிங்ஸே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு அப்புறம் படம் முடியுமா அந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாலே வந்து அந்த படத்தை பற்றின டாக் கொஞ்சம் அதிகம் இருந்தது ஒரு புது டேரக்டர் நல்லா வந்திருக்காரு நல்ல படமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் வந்து நந்தா கூப்பிட்டு என்னுடைய என்னுடைய கம்பெனிக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு ஒரு ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தேன் அந்த கதையை பின்னாடி சொல்கிறேன் ரெண்டு லட்சம்மா ஐயா இல்லை நேர்மையாக சொல்கிறாரு ஆனால் படம் தான் பண்ணி கொடுக்கல ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தேன் இப்போ படம் ரிலீஸ் டைமில் இதே லேபு தான் பிரசாத் லேபு தான் தெளிவு நல்லா இருக்குது கொஞ்சம் அவங்களுக்கு பணம் ஷார்ட்டேஜ் தேவைப்படுது பணம் ஷார்ட்டேஜ் இருந்தது சௌத்ரி சார் அப்போ என்னோட ரொம்ப நெருக்கமாக இருந்த நேரம் அப்போ அவர் கிட்ட சொல்கிறாரு என்ன என்னப்பா இந்த படம் அதான் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க ஏன்னா இப்போ நான் கூட மிக்சிங்கில் கொஞ்சம் பார்த்து சார் நல்லா இருந்துச்சுன்னு சார் அப்போ நீ போய் தெளிவு வாங்கிறியா அவர் என்ன வேலை சொல்கிறாங்களோ சொல்லிட்டு வாங்கிருங்க அப்போ நான் வந்து இங்கே நின்றுட்டுருக்கேன் அவருக்காக வந்து நின்று என்ன நந்தா நந்தா இருக்கார் ஆரியா இருக்கார் இங்கே அவரும் நின்றுட்டுருக்காரு ரிலீஸுக்கு எல்லாருமே நிற்கிறாங்க அப்போ நான் கேட்குறேன் என்னந்தா கூப்பிட்டு பணம் எதாவது சார்ட்டேஜ்னா சவுத்திரி சார் பணம் கொடுத்துருக்காரு அது செக்கு கொடுத்துருக்காரு ஏ வர சொல்லியிருக்காரு எதுனாலும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க கொடுத்துருங்க அப்படின்னு அவர் தமிழமை அண்ணன் சொன்னது மாதிரி அவர் அப்படி தான் பேசுவார் அப்படியா சார் சொல்லிருக்கேன் சார் நான் அது என்ன அவங்க புட்டுஷன் பேசிகிட்ருக்காங்க சார் பார்த்துக்கலாம் சார் என்ன இல்லை உண்மையில இப்போ வரைக்கும் அப்படி தான் இதே மீட்டர் அந்த வரல வேறு எப்படி வச்சுக்கிடுவாரு அவர் தான் பேசுவாங்க அப்புறம் எனக்கு என்னென்னா ஒரு பெரிய ப்ரொடியூசரு தெலுங்கு அப்போ ஒரு சௌத்ரி சார் சூப்பர் ஹுட்டில் தெலுங்குல ரீமேக் பண்ணிக்கிட்டு இருந்தா டைம் நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கொடுக்க வேண்டியன்னு நந்தான்னு அப்புறம் அவர் தெரில அப்புறம் நான் கொஞ்சம் நின்று பார்த்துட்டு நமக்கு ரொம்ப நேரம் நிற்கிறதுக்கு வேலைக்கே அது நான் கிளம்பிட்டேன் அப்புறம் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு வழக்கம் போல தான் ஒரு நம்ம ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கும் பொழுது அந்த எதிர்பார்ப்பு கம்மியாகும் பொழுது அங்கேருந்து இருந்து இதுக்கு இடையில் ஒரு சத்தியமிகட்டில் ஒரு படம் பார்க்க போயிருக்கேன் அப்போ அங்கே பார்த்து என்னை இன்ட்ரோவில் பார்த்துருக்காரு நந்தா பார்க்குறாரு பார்த்துட்டு சார் ரிலீஸ் ஆகலை இன்னும் சார் நான் உங்களை விசாரித்தேன் வெளியில் எல்லாம் நல்ல விதமாக தான் சார் சொல்கிறாங்க அப்படின்னாரு என்ன கை நிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு நல்ல விதமாக தான் சொல்கிறாங்க என்ன நினச்சி வாங்கினேன் வாங்க சரி நான் எனக்கு சிரிச்சுக்கிட்டேன் சரி மதுரைக்காரங்க அப்படி தானே இருப்பாங்க அப்படின்ட்டு அப்புறம் அதுக்கப்புறமா வந்து அந்த படம் எதிர்பார்த்த ஒரு வெற்றியை பெறலை ஆனால் ஒரு அடையாள படமாக இருந்துச்சு பாட்டு நல்லா இருந்தது ஹரியான நல்லா இருந்தது டேக்கிங்ஸ் நல்லா இருந்தது அப்புறம் நான் வந்து இந்த யோகியை போது சுப்பிரமணியன் சிவாயம் கூட சேர்ந்து யோகியை தொடங்கும்போது நந்தா தான் என்கூட வந்து இருந்து அந்த படத்துக்கு முழுக்க முழுக்க கோ டைரக்டராக ஒர்க் பண்ணார் யோகியில் ஆனால் அப்போ சொன்னார் சார் இந்த படம் வேணாம் சார் உங்களுக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லை ரெண்டு பேர் தான் எனக்கு அந்த படம் வேணான்னு சொன்னது ஒன்று பொன்மலை சார் சொன்னார் இன்னொன்று நந்தா சொன்னாங்க நான் சரி இல்லை கமிட் பண்ணிட்டேன் நான் சுப்பிரமணிய சிவாஜி பிக் ஒரு மலையாள படத்தை ரீமேக் ரைட்ஸ் வாங்கி பண்ணுறதா இருந்தோம் அதை எடுக்கலாம்னு சொல்லி எடுக்கும்போது இல்லை வேணாம் இன்னொரு கதை பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் கனி எல்லாம் போய் உட்காந்து மதுரையில் பாண்டியன் நோட்டல்ல உட்காந்து ஒரு அருமையான ஸ்கிரிப்ட்டு கனி அடிக்கடி சொல்லுவான் அந்த படத்தை எடுக்காம விட்டீங்க நீங்கள் என்ன ஒரு நல்ல கதையை எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு எழுதி முடிச்சுட்டு சாங்லாம் கம்போஸ் பண்ணியாச்சு முடிச்சுட்டு வரும்போது சுப்பிரமணிய சிவா திருப்பி வந்து அண்ணே இந்த வேற ஒரு படம் பண்ணுவேன்னு ஆரம்பிச்சாரு சாங்கெல்லாம் கம்போஸ் பண்ணியாச்சு இப்போ வந்து இதுன்னு அப்படி மாறினது தான் அந்த யோகி அப்போ சொன்னார் ஒன்று சொன்னாரு சொன்னார் நந்தா வேணான்னார் ஆரம்பிச்சிட்டோம் சரி டைரக்டர் ஒரு டேரெக்டரை கம்மி பண்ணிட்டோம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு நிறுத்த வேணான்னு அப்படி எடுத்தோம் அதில் நடிச்சிருப்பார் நந்தால இது யோகியில் நந்தா நடிச்சிருப்பார் இப்படி தான் நந்தாவிட எனக்கு ஒவ்வொரு படம் பண்ணும்போது அவர் ஆனால் முயற்சியிலே இருப்பார் எதையாவது புதுசார் பண்ணணும் பண்ணணும்னா அப்புறம் சார் இந்த தடவை விட மாட்டேன் சார் இந்த தடவை பாருங்கள் வேறு படம் பண்ணேன் பாரு அப்படின்னு மாற்றி ஒரு இன்னொரு படம் இவர் மாத்தி யோசனை படம் பண்ணார் பயங்கரமாக ரொம்ப ஆனால் நம்பிக்கையோடு தான் பேசுவார் ஒவ்வொரு படத்துக்கும் நான் படம் பார்த்தேன் பார்த்துட்டு டைட்டில டைட்டில் மட்டும் மாற்றி வச்சுருக்கேன் படம் கொஞ்சம் மாதிரி மாற்றி வச்சுருக்கேன் இப்படி சொல்ல அப்புறம் அப்புறமா சரி சார் சாரி சார் நெக்ஸ்ட் டைம் அப்புறம் ஹோட்டலில் உட்காந்துருக்கேன் அங்க ஒருத்தரோட உட்காந்துருக்காரு நான் சாப்பிட உட்காந்துருக்கேன் வேமான்ட்டாரு வந்த உடனே யாரு இன்னும் தானே தான் ப்ரொடியூசர் செக் பண்ணிட்டு இருக்கேன் அப்படி உனக்கு மட்டும் எப்படி அவர்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தாலும் தெரியாது என்னைய பாக்க அவர்கிட்ட போய் உட்காந்து அவர் உண்மையாக கேட்ட கேட்டார் அவர் உடனே என்ன பார்த்தோன்னு சார் அமீர் சார் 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 வணக்கம் சார் பேசிகிட்டு இருக்கோம் சார் நாங்கள் எப்படி பண்ணிடுவோம் சார்னார் சரி ரைட்டு இப்படி ஒவ்வொரு படம் பண்ணும்போது அப்போ நான் சொல்லுவேன் படம் முடிஞ்சதுக்கப்புறம் சார் பார்த்தீங்களா சார் படம்னார் அவர் சும்மா அப்படி பண்ணிட்டு எனக்கு என்னன்னா சினிமாவில் வாய்ப்புகள் வந்து எப்பவாது இதே கோடம்பாக்கத்தில் லட்சம் பேர் தெரியல வாய்ப்பு கிடைக்காம இப்போ வாய்ப்பை சரியா பயன்படுத்த வேண்டிய பொறுப்பு இயக்குனருக்கு இருக்கு ஒரு முதலாளி பணத்தை எங்கேருந்து வந்தாலே எடுத்துகிட்டு வந்துடுவார் ஒரு தடவை மிஸ் ஆகலாம் ரெண்டு தடவை மிஸ் ஆகும் ஒரு தடவை தான் உனக்கு மிஸ் ஆகும் அப்படின்னா இல்லை சார் எங்கேயோ ஒரு கால்குலேஷன் இந்த அளவு சரியாக வருது இந்த தடவை அப்புறம் இப்போ வந்து இந்தி படம் அவன் இந்திக்கு ஸ்கிரிப்ட் எழுதினாரு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரு ஆனால் என்னங்க நந்தாக்கிட்ட அந்த உழைப்பு அந்த முயற்சி அந்த தேடுதல் இருந்துக்கிட்டே இருந்தது அது நான் கனிக்கிட்ட பார்த்துருக்கேன் தொடக்கத்துல இருந்து எனக்கு தெரியும் அவனுடைய தேடுதல் அவனுடைய வீரன் ஷூட்டிங்கலாம் திட்டு வாங்கிட்டு கோச்சிட்டு வந்துட்டான் காய்ச்சல் வந்துருச்சு அவனுக்கு அப்புறமா திரும்ப வந்து அந்த அந்த ஈகோலாம் பார்க்காம திரும்ப தேடிக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அது நந்தாகிட்டே இருந்தது அப்புறம் இப்போ இந்த படம் இப்போ சொன்னார் சார் இந்த மாதிரி இப்போது சார் நீங்கள் விரும்புகிற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கேன் சார் நீங்கள் கண்டிப்பாக இந்த தடவை உங்களுக்கு பிடிக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன் சார் எத்தனை தடவை தான் என்னை ஏமாற்ற வேலை அப்படின்னு தான் அந்த படம் பார்த்தேன் படம் உண்மையிலே படம் எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது பிடிச்சிருந்தது இந்த படம் பார்த்துட்டு அழுதுன்னு சொன்னதில் பாதி உண்மை பாதி வந்து கொஞ்சம் தூக்க கலக்கம் வர இருந்தது அதனால லேசாக கண் கலங்கி இருந்துச்சு அது நந்தாவோட புத்திசாலித்தனம் என்னன்னா படம் பாட்டு வெளியே வரும்போது ஒருத்தர் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கார் ஐடியா ஆமாம் அப்படியே கண்ணு லேசாக அப்படியே கலங்கி வந்தோடனே சார் அழுதுட்டி என்ன இப்ப அந்த வீடியோ வேற எடுத்துக்கிட்டீங்க அழுது ஆனா படத்துல ஒரு காட்சியில நான் கண் கலங்கிட்டேன் அது அந்த குழந்தை ரெண்டாவது குழந்தை ஒரு கட்டத்தில் பேசும் அந்த இடத்துல கண் கலங்கிட்டேன் படமும் இறுதி அந்த இது வந்து எனக்கு ரொம்ப மொத்தத்தில் படம் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான பிடிச்ச படமா இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் நந்தா கரெக்டாக அந்த படத்தை செஞ்சுருக்காரு அது குடும்பத்தாருக்கு நான் இந்த இடத்த ரீச் பண்ணுறேன் இந்த படம் எவ்வளோ பெரிய வெற்றி அடையும் எவ்வளோ வசூல் கொடுக்கும் அதெல்லாம் நம்ம கையில் இல்லவே இல்லை அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதே இல்லை வெற்றி அடையுது அதுவும் தேவையில்லை நாம் நாம் நினைச்ச ஒரு இடத்தை அடையிறோமா நான் நினைச்ச வேலையை செய்கிறோமா அந்த பொருள் மொத்தம் உங்களுக்கு திருப்தியா இருக்கா அப்படித்தான் நான் பார்ப்பேன் படத்தை அந்த அளவுக்கு ஒரு தகுதியான படமாக இங்கே இதுக்கு முன்னாடி இயக்குநர்கள் பேசுறதெல்லாம் சொன்னா சார் சொன்னது போல வாழைக்கு பிறகு ரொம்ப மனதிற்கு நெருக்கமான படம் திருமாணிக்கம் சொன்னா அது மிகையாக லப்பர் பந்து பார்த்தா லப்பர் பந்து கம்ப்ளீட் கமர்ஷியல் அது நான் ரொம்ப ரசிச்சு பார்த்த படம் ஆனா மனசுக்கு ரொம்ப நெருக்கமானது வாழைக்கு பிறகு இந்த படத்தை தான் நான் பாக்குறேன் படத்துல இருக்கிற கதை அந்த கரு அம்மா மொத்த சிம்யம் சொல்லிட்டாங்க படம் பார்த்த எங்களுக்கு தான் தெரியாது ப்ரொடியூசருக்கு வெறும் பேருந்து கதை சொன்னாராம் வடியுதர் வென்றும் அவங்க சொல்றாங்கன்னா படம் பார்க்கல பார்க்கலன்னு பார்க்காத படத்த கதையை இவ்வளவு சிறப்பா சொல்றாங்கன்னா எப்படி அழுத்திருப்பாரு எப்படி ஒருத்தவங்க இருப்பார் அப்ப நான் சொன்னேன் நான் கண்ணீட்டு பக்கத்துல சொன்னேன் ரெண்டரை நேரம் சொல்லியிருக்காங்கன்னா சம்பளத்தை இப்படியா முயற்சி முயற்சிட்டு பெரிய போராட்டம் அதுவும் இருக்கும் போல இருக்கு பயங்கரமான அப்படி பேசுறதுல வந்து அந்த உண்மையிலே கண்டுபிடிக்க முடியாது இப்ப வரைக்கும் தம்பிடமும் நான் சொன்னதுன்னு ஒரு உண்மை உண்மையிலேயே நடிக்கிறாரா உண்மையா இருக்காரா இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்க முடியும் நான் நானும் ஒரு ஆளு கொஞ்ச நாள் பழனா தெரிஞ்சிடும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஆளா ஒரு மிஸ்டிலே இருக்கிறது நந்தா பெரிய சார் இந்த படத்தோட கதை வந்து ரொம்ப சாதாரண விஷயம்தான் அறத்தோட வாழ்றது ஒரு மனிதன் நேர்மையா வாழ்றதுன்றது மனிதன்கிட்ட நேர்மையா இருக்கணும் அந்த நேர்மை இன்னைக்கு போகக்கூடிய காலகட்ட சூழல வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறி போய் புத்திசாலித்தனமா வாழ்வதுதான் வாழ்க்கையா மாறிடுச்சு ஒரு போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே போய் ஒரு நேர்மையான போலீஸ்கார ஒத்தையால வாழ்றது ரொம்ப கடினமானது ஏன்னா அங்கே முன்னாடி அந்த வீட்டுக்காரர் பார்த்தியா அவர் டெய்லி வரும்போது ரெண்டு பையன் எடுத்துட்டு வர்றாரு இந்த வீட்டுக்காரர் பார்த்தியா இவரை பார்த்தியா அவர் வந்து பைக் வாங்கியிருக்காரு அவங்க மாமனார் கார் வாங்கி கொடுத்துருக்காரு அப்போ ஒரு ஒரு சமூகத்துக்குள்ளே தனியாக ஒருத்தன் நேர்மையாக வாழ்கிறது ரொம்ப கஷ்டம் இது எல்லா வேதங்களும் சொல்லியிருக்கும் எல்லா மகான்களும் சொல்லியிருப்பாங்க நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் முகமது நபி ஒரு இடத்துல சொல்றாங்க ஒரு காலம் வரும் அந்த காலத்தில் சத்தியமும் உண்மையும் நேர்மையுமாய் ஒருத்த வாழ்றதுன்றது இருக்கு இல்லையா அது உள்ளங்கையில் நெருப்பு தூண்டை வைத்துக் கொண்டிருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க வாழவே முடியாது இங்கே உண்மையும் புயலும் கலந்திருக்கும் உங்களுடைய வருமானம் சரியானதா சரி இல்லாததான்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது எது தடுக்கப்பட்டது எது சேர்ந்ததுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லுங்க அது போன்ற ஒரு சூழலை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அந்த மாதிரியான ஒரு தான் இந்த படத்தோட கதை அதில் கனி என்னவா வாழ்ந்துருக்கான் அந்த கதாபாத்திரம் என்ற கதாபாத்திரம் என்னவோ வாழ்ந்திருக்கான் இந்த படத்தை பார்க்கும்போது ரெண்டு விஷயம் எனக்கு பழைய விஷயங்கள் நினைவுக்கு வந்ததில் நம்ம தவறு செஞ்சிருப்போம் சின்ன வயசில் நிறைய தவறு செஞ்சுருப்போம் வீட்டிலே கூட திருடி இருப்போம்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில் திருடுறதெல்லாம் கணக்கில் வைக்க முடியாது நம்ம வீடு எனக்கு ரொம்ப காலமா மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது நான் சேது படத்துல வந்து உதவி இயக்குநராக இருக்கும் பொழுது கந்தசாமி தான் தயாரிப்பாளர் இந்த காஸ்ட்யூம் பர்ச்சேஸ்க்கு நான் போவேன் நான் அவர் வந்து கொஞ்சம் காசு கம்மியாக தான் கொடுப்பாரு ரொம்ப நிறைய செலவு பண்ற தயாரிப்பாளர் கிடையாது அப்ப காஸ்டியூம் பர்ச்சேஸ் போகும்போது நம்ம கூட இருக்கிறவங்க இருப்பாங்களே நம்ம சும்மா தான் கூட இருக்க இருப்பாங்களா அப்படின்னு ஒரு சட்டையை பார்த்தோம்னா எடுத்துக்கங்க சார் இப்ப என்ன சார் அப்படியே கம்பெனி கணக்குல போயிரு யார் சார் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரெண்டு சட்டையை எடுத்துட்டேன் நான் இப்ப இந்த படம் பார்த்தோன்னே கந்தசாமி பார்த்து அந்த சட்டைக்கான காசை கொடுக்கணும்னு தோணிடுச்சு எப்படி கொடுக்காம போறது அப்படின்ற ஒரு இதை கொஞ்ச நாள் மனசுல வச்சு கொடுப்போம்னு அப்புறம் இன்னொரு புத்தி ஒன்னு சொல்லும்ல சம்பளமே கொடுக்கல அதனால நான் கழிச்சுக்கிடலாம் அப்படி நம்ம நம்மளை நாமளே தேத்திக்கணும் இல்லையா அதுதான் அனமிய கதாபாத்திரமா இருக்கு அதாவது ரெண்டுமா இருந்து கத்தி மேல நடக்கிற மாதிரி இப்ப கந்தசாமியனை பார்த்து ரெண்டு சட்டை இப்பெல்லாம் இருபது சட்டை இருபது வேஸ்டி எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டு மன்னிச்சுமான்னு கேட்கணும் போல இருக்கு படம் பார்த்த உடனே அந்த தாக்கத்தை ஏற்படுத்துது அதே போல என்னுடைய கல்லூரி காலம் முடிஞ்ச உடனே என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய கடையில எனக்கு வேலை கொடுத்த ரொம்ப நெருங்கின நண்பர் அவர் பேர் வந்து தலமுத்து அப்போ சிகரெட்டுக்கு காசு வேணும் இல்லையா சிகரெட்டுக்கு காசு இல்லாமல் அப்போ மதுரையில் அந்த கீழம செய்தி பஜார் இருக்கும் அந்த பஜாரில் பார்த்தீங்கன்னாக்கா சில்லறைன்னு தனியாக கொண்டு வந்து கொடுப்பாங்க சில்ற கிடைக்காது இந்த இந்த நாலனா எட்டணா எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பொட்டமாக கட்டி கொடுப்பாங்க அது லீசா தெரியும் நினைக்கிறேன் இந்த மாதிரி சில்லறை கொண்டு வந்து கொடுத்தா அதுக்கு ஒரு கமிஷன் கொடுக்குறது அந்த மாதிரி வாங்கி வாங்கி சில்ற வாங்கி வைப்பாங்க அப்போ சிகரெட்டுக்கு காசுல என்ன செய்வேன்னா அப்படி பீடூரில் சில்ற போட்டுன்னு இருக்கும் அப்படின்னு ஒன்று எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன் நான் அது ஒரு இருபத்தஞ்சு ரூபா நாலு நாளாக இருக்கும் கொண்டு போய் நாலு நாளாக கொடுத்து கின் சைஸ் தான் வாங்கி குடிக்கிறது திரும்ப காசு கின் சைஸு இப்போ அதையும் யோசிக்கிறேன் நான் இப்போ அந்த நண்பர்கிட்ட போய் சொல்லணும் அப்பா உன் கடையில் நான் சில்லற காசு திருட்டி இருக்கேன் சத்தியப்பா அவங்ககிட்ட நான் திரும்பி கொடுத்து மன்னிக்க வேலை செய்யும் ரெண்டு ஏதாவது ஒன்று அப்படின்னு இப்போ நான் இதையே பொது இடத்துல சொல்றேன் இது ரெண்டுமே அவங்க பார்ப்பாங்க பார்க்கணும் அதனால தான் இந்த படத்தை பார்த்துட்டு நான் தனியாக அவங்ககிட்ட போய் சொல்லியிருக்கான் எனக்கு இந்த இடத்துல சொல்கிறது சரின்னு தோணுது எனக்கு அதனால தான் நான் இந்த இடத்துல சொல்றேன் அப்போ மனிதர் தன்னை உணரும் என்னவா வாழணும் வறுமையில் நேர்மையாக வாழ்கிறது இருக்குல்ல அதுதான் இருக்கிறதிலே கஷ்டம் அப்படி வாழச் சொல்லி கொடுக்குற படம் தான் இந்த படம் அது அப்புறம் வடிப்பு ரசியம்மா அவங்க நான் வந்து ஒரு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு காலகட்டத்தில் சிவப்பு ரூஜாக்கள் பார்த்தேன் அப்புறம் சக்தி தேட்டரில் கமலஹாசியர் ரசிகர் அதனால நாங்கள் போய் உட்காந்துருவோம் நமக்குன்னா சின்ன வயசுலேருந்து கமல்ஹாசனை ரசிப்போம் ஆப்போசிட் இருக்க ஹீரோயினே பிடிக்காது கமல்ஹாசனை மட்டும்தான் அவர் ரசிக்கணும் அதில் எனக்கு தெரியும் ரசிகர்கள்லாம் அந்த படத்தில் திரைப்படங்களில் வில்லனா வில்லே வந்து ஹீரோ ரஜினி சாரையோ கமல்ஹாசனையோ திட்டினா இங்கே இருந்து ஆடியன்ஸ் பூரா திட்டுவோம் சின்ன வயசில் அது மாதிரி அவங்களுக்கு அதான் முதல் படம் நினைக்கிறேன் நான் ஒரு ரோஸ் கலர் ஒரு சில்க் ட்ரெஸ் மாதிரி போட்டிருப்பாங்க ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் ஷார்ட்டு இன்டர்வியூக்கு வந்துருப்பாங்க கமலாசன் சார ஒரு பொருட்டாவே மதிக்கவும் அப்படி இப்படி ஒரு கேரக்டர் எனக்கு இப்படி பார்ப்போம் யாரு இந்த மும்பல என்ன தனாட்டு தலைவர் முன்னாடி இப்படி உட்காந்துக்கிட்டு அதுல சிகரெட்டு அப்படின்னு அவர் சிகரெட்டுன்னு கேட்ட உடனே டக்குன்னு வாங்கிட்டு அப்படியே அதுக்கப்புறம் பார்த்தா முதல் மரியாதையில் சிவாஜி சார் சிவாஜி சார் அவ்வளவு அப்படி போற போல கையில தல்றது இருக்கு இல்லையா அப்படி நடிச்ச ஒரே ஆர்டிஸ்ட் அவங்க ரெண்டு மட்டும் ர ஆளுமை காலம் ச விசித்திரமானது பாரு அந்த படத்தை எடுத்த ரெண்டு படத்தையும் எடுத்த பாரதி ராஜா சார் இந்த படத்தில் அவங்களுக்கு ஜோடி அதான் நடிச்சிருக்காங்க அப்படியே அதை இது பார்க்கும்போது எனக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு சினிமா எவ்வளோ இந்த ஆர்ட் எவ்வளவு நம்மளை கொண்டு வந்து எப்படிலாம் கொண்டு வந்து மாற்றி கொண்டு வந்து நிறுத்துதுன்னு ஸோ அதனால அவங்க சொன்ன மாதிரி ரவிமரியா சொன்ன வார்த்தை ரொம்ப உண்மை நாசர் சாரும் பாரதி ராஜா வந்து குறைவாக நடிச்சிருக்காங்க ஆனால் மனசில் நின்றுட்டே இருக்காங்க ரெண்டு கேரக்டருமே பாரதி ராஜா சார் அல்டிமேட் பிரமாதப்படுத்திட்டார் அவருடைய தவிப்பு ஒன்றுமே சொல்லணும்னா அவர் இயல்பாக மேக்கப் இல்லாமல் இருக்கார் இல்லைன்னா ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு ஒரு ஜாக்கெட்டை போட்டு ஒரு டிஷர்ட்டை போட்டு இருப்பார் இல்லையா இதுதான் பாரதராஜா சார் அவ்வளவு இயல்பாக பாரதராஜா சார் நல்லா நடிப்பார்னு எனக்கு தெரியும் அவருடைய குற்றப்பரம்பரை கதையை வந்து எடுக்கிறதுக்காக எங்கிட்ட அவர் வந்து தாத்தா நான் பேரேன் இது நடிக்கிறதா என்கிட்ட நடிச்சு காமிச்சார் ஆபீஸ்ல உட்காந்து மறந்து போயிட்டு நான் நடிச்சு காமிச்சதை பார்த்து பிரமாதமா நடித்தார் அந்த பேக்காமன் ஒரு கேரக்டர் இதுல வந்து வாழ்ந்துட்டாரு ரொம்ப சின்ன கதாபாத்திரம் அந்த தவிப்பு அந்த ஏக்கம் அதெல்லாம் பிரமாதப்படுத்திட்டாங்க அப்புறம் அனன்யா அதாவது வந்து ஒரு காலேஜ் போற ஒரு ஹீரோயின் மெட்டீரியலா தான் இருக்காங்க ஆனா ரெண்டு குழந்தைக்கு அம்மாவா ஒரு தவிப்போட அந்த பதட்டத்தோட எல்லா சீனுமே ரொம்ப சிறப்பா இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது வரும்போது இந்த ராஜா இன்ட்ரோடக்ஷன்ல ரஜினி சார் வருவார்ல ஒரு கோட் சுட்டோட கார்ல அந்த கேமரா மட்டும்தான் இல்லை அதே மாதிரி கேமரா இருக்கு இல்லையா இல்லையா பேகு அதே மாதிரியே வந்து இறங்கி லண்டன் ரிட்டர்னா யூகே ரிட்டர்னு ஆமா இங்கே ஒன்று சொல்றாரு எல்லாருமே சிறப்பாக பண்ணிருக்காங்க படம் ரொம்ப நிறைவான ஒரு படம் போது எனக்கு தோணுச்சு இது நல்லா படம் மாதிரியே இல்லையா ஷார்ட்ஸ் நல்லா இருக்கு ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப டைட்டில் கவனிக்காம விட்டேன் எப்படி கவனிக்காம விட்டேன்னு தெரியல ஷார்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு ரொம்ப டெப்தா இருக்கு இப்ப தான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இது கடைசி என் தம்பி சூழ்நாறு தான் கேமரா பிரம்மாத படம் நான் படம் பார்க்கும்போது நினைக்கிறேன் நானு இவ்வளவு நல்லா இருக்கேன் இதெல்லாம் எடுக்க மாட்டாப்ல நம்மளால அப்படின்னு பிரமாத படுத்திட்டா சுகுமார் சுகுமார எனக்கு வந்து பல வருஷமா தெரியும் எனக்கு ஸோ இப்படி எல்லாருமே நிறைவா செஞ்சிருக்கிற படம் இந்த படத்தை பத்தி யாராவது உங்ககிட்ட இங்க பேசினவங்க அதிகமா பேசியிருந்தாங்கன்னா அது நீங்க பெருசா எடுத்துக்க ஏன்னா நீங்க ஒரு கிரிட்டிக் பாயிண்ட் ஆகல படம் பாப்பீங்க நீங்க பார்க்கும்போது சின்ன சின்ன பிளாஸ் இருக்கும் படத்துல அது இருக்கு அது எனக்கு தெரியும் உங்களுக்கு அது தெரியும் உங்கள் கண்ணுக்கு தெரியலாம் ஆனால் அதையெல்லாம் தாண்டி எனக்கு முன்னாடி பேசின யாரோ சொன்னாங்க நீங்கள் நினைச்சா கூட இந்த படத்தை தப்பாக எழுத முடியாது அது அதுக்கான ஒரு தரமான படமாக இருக்குது நந்தா தனக்கான இடத்தை அடைஞ்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன் மற்றபடி இதுவும் சொல்ல மறந்துக்கலான்னு தெரியலை சார் சொல்ல போய் வார்த்தை சொன்னார் இந்த படம் தமிழ் சமூகத்திற்கு அவசியமான படம்னாரு மனித சமூகத்திற்கு அவசியமான எந்த சமூகமாக இருந்தாலும் நேர்மையாக உண்மையாக வாழணுன்றது அதுக்கான படம் படம் ரொம்ப நிறைவாக இருக்குது கனி கனி வந்து அப்படின்னு படத்துக்கு நல்லா நடிச்சிருப்பான் உங்களுக்கு தெரியும் அந்த பஞ்சு முட்டா இசையில அதுக்கப்புறம் ஈசன் பார்த்தேன் நான் ஈசன்லலாம் அப்படி பரவாயில் போலீஸ்காரன் புரியுது நின்றுக்கிட்டே இருப்பான் அவர்கிட்ட கேட்டேன் ஏன்டா அவன் நெஞ்சை நிமித்திக்கிட்டே நிற்கிறான் சும்மாவே நிற்கும் போலீஸ்காரன் தான் நெஞ்சை நுமுதன்மாடா அப்படின்னு அப்படியே அப்புறம் நிறையா படம் பார்த்தேன் என்ன இவன் மாதிரியாக போயிட்டே ரவி ரவிமணிவா சார் சொன்ன மாதிரி இந்த கதாபாத்திரத்தை இவனை விட யாராலையும் சிறப்பாக நடிக்கவே முடியாது ஒரு புள்ளியோட படத்தில் எங்கேயுமே எந்த காட்சியிலையுமே எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அங்கெங்கேயும் கொஞ்சம் மிஸ் ஆகும் அவனுக்கு நடிப்பு வந்து அப்படியே சும்மா அப்படி போகிற போக்கில் போலீஸ் சாப்பிட்ற மாதிரி ஆகிடுச்சு அவ்வளவு ஃபிட்டாக இருக்குது இந்த கேரக்டருக்கு படத்தின் முதல் காட்சியிலருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப ஃபிட்டாக இருக்குது கனியை தவிர இந்த கதாபாத்திரத்துக்கு யார் செஞ்சுருந்தாலும் சரியாக வந்திருக்காது கனி வந்து ஒரு தேர்ந்த நடிகனாக மாறிட்டான் வாழ்த்துக்கள் கனி நிறையா பேருக்கு அப்பாவாக நடிச்சிருக்கேன்னா எனக்கும் அப்பாவ படத்தில் நடிச்சுன்னா நல்லா இருக்கும் நான் செஞ்சு தெரிஞ்ச கொஞ்சம் எல்லா எல்லா பற்றி சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன் படம் ரொம்ப சரியான நிறைவான படம் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இந்த திருமானிக்கம் கரெக்டு தான் அது அந்த ஒரு டைட்டில் இருக்கு இல்லையா அந்த திருன்ற டைட்டில் அது மரியாதைக்குரிய ஒரு சொல் இருக்கு இல்லையா அது மரியாதைக்குரிய சொல் மரியாதைக்குரிய படத்தில் வந்து சேர்ந்து நான் தான் வாழ்த்துக்கள் இவ்வளோ நேரம் காத்திருந்த எல்லோருக்கும் உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிய நன்றி நிறைவாக